ஆர்டிமியா கேப்சூலை ஹேட்ச் பண்ணுறதுக்கு டீக்ளோரினைஸ்டு வாட்டர் கொஞ்சம் எடுத்துப்போம். அப்புறம் இந்த பவுலில் வந்து கொஞ்சம் ராக் சால்ட்டை வந்து ஆட் பண்ணி அந்த வாட்டரை வந்து நம்ம கொஞ்சம் கண்டிஷன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஒரு புது லைன் வந்து மோட்டார் பம்ப்லேருந்து எடுத்து அதை வந்து இந்த ஏர் ஸ்டோனில் கனெக்ட் பண்ணிட்டேன். கனெக்ட் பண்ண அந்த ஏர் ஸ்டோனை வந்து இந்த பவுலில் போட்டு அந்த மோட்டாரை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ வந்து இந்த ஏர் ஸ்டோன் மூலிமா ஏர் பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த ஆர்டிமியா கேப்சூலை ஓப்பன் பண்ணி அந்த கேப்சூலில் இருந்த எக்ஸை வந்து அப்படியே அந்த வாட்டரில் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் 24 to 36 hours வந்து அந்த ஏரேஷன் ப்ராசஸ் நடக்க விட்டுறலாம். அப்போ தான் வந்து அதில் இருக்கிற எக்ஸ் வந்து ஹேட்ச் ஆகி பிரைன் ஷ்ரிம்ப் வந்து வெளியே வரும். ஏர் ஃப்ளோ வந்து கொஞ்சம் நல்லா மீடியமாகவே வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக வேண்டாம், ரொம்ப கம்மியாகவும் வேண்டாம். அப்போ தான் வந்து அந்த பிரைன் ஷ்ரிம்ப் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கும். ஆஃப்டர் 28 ஹவர்ஸ்க்கு அப்புறமே வந்து பிரைன் ஷ்ரிம்பெல்லாம் வந்து ஹேட்ச் ஆகி வந்து நல்லா ஆக்டிவாக வந்து ஸ்விம் பண்ணிகிட்டு இருந்தது. இப்போ நம்ம இங்க் ஃபில்லரை யூஸ் பண்ணி இந்த பிரைன் ஷ்ரிம்பை எடுத்து நம்ம செப்ரேட்டாக வச்சுருக்கிற கப்பி ஃபிஷ்ஷை வந்து ஃபீட் பண்ணலாம். பிறந்து ஃபியூ டேஸ்லேருந்து ஒரு 3 மந்த்ஸ் ஓல்டு இருக்கிற கப்பி ஃபிஷ்ஷை வந்து தனியாக நான் ஒரு டேங்க்கில் வச்சுருக்கேன். அந்த டேங்க்கில் இருக்கிற கப்பி ஃபிஷ்ஷுக்கு தான் நம்ம இந்த பிரெயின் ஷ்ரிம்பை வந்து ஃபீட் பண்ண போகிறோம். இந்த மூமெண்ட் ஆஃப் ட்ரூத், கப்பி ஃபிஷ்க்கு வந்து இந்த பிரைன் ஷ்ரிம்ப் பிடிக்குதா இல்லையான்னு நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து அதை நம்ம இந்த டேங்க்கில் விட்டாச்சு. இன்னும் ஒரு ரியாக்ஷனும் இல்லை. நான் அப்படியே அந்த ஃபிஷ்ஷஸ் எல்லாமே வந்து அதோட ஸ்மெல் வந்து கிராஸ் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்தில் வருது. இப்போ வந்து எல்லா ஃபிஷ்ஷஸும் வந்து அந்த ஃபீடை எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த லைவ் ஃபீடு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்குது. பிரெட் வார்ம்ஸை ஃபீடாக கொடுக்கலாமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Until then, tata, bye from Ivanjk.